Hi students, welcome to our channel. இன்றைக்கி 9th standard Mathsல chapter 7ல் example 7.12 பார்க்கலாம். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the dimensions of a sweet box are 22 centimetre, 18 centimetre, 10 centimetre. அதாவது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருக்குது, அதோடைய டைமென்ஷன்ஸ், அதாவது மூணு வந்தாலே என்ன அர்த்தம், லென்த்து, பிரெத்து, ஹைட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். How many such boxes can be packed in a carton of dimensions அப்படின்னா, அதாவது ஸ்வீட் பாக்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, இப்போ மொத்தமாக ஒரு இடத்துக்கு, இப்போ ஸ்வீட் கடையிலேருந்து நிறைய பாக்ஸ் போட்டு ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னா, அதை ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் மாதிரி ஒரு பெரிய பாக்ஸ்க்குள்ளே வச்சு எல்லா ஸ்வீட் பாக்ஸையும் வச்சு கொண்டு போவாங்க. ஓகேவா? அந்த பெரிய பாக்ஸ் இருக்குது இல்லையா, அதோடைய டைமென்ஷன் என்னன்னா 1 metre, 18 metre, 63 metre. அதாவது இப்படி ஒரு பெரிய பாக்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே அவங்க கொடுத்த ஸ்வீட் பாக்ஸ்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி வச்சு தூக்கிட்டு போவாங்க இல்லையா. இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எத்தனை பாக்ஸஸ் வந்து தேவைப்படுது எப்படின்னு, இதுக்குள்ளே நம்ம எத்தனை பாக்ஸை வைக்க முடியும் அப்படின்றதான் கொஷின். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எல்லா ஸ்வீட் பாக்ஸோடைய வேல்யூம் தெரியணும். அதாவது எல்லா ஸ்வீட்டும் மொத்த ஸ்வீட் பாக்ஸஸ் இருக்கும்ல, அதோட வேல்யூம் தெரியணும். அடுத்து அந்த டோட்டலாக அந்த பெரிய பாக்ஸோடைய வேல்யூம் தெரியணும். இது ரெண்டையும் நம்ம டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நம்பர் ஆஃப் ஸ்வீட் பாக்ஸ் வந்து நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறது கிடச்சிரும். ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அதோடைய வேல்யூமை கண்டுபிடிச்சிருங்க. ரெண்டாவது அவங்க கொடுத்துருந்தாங்கல்ல அந்த பாக்ஸ், அதோடைய வேல்யூமையும் கண்டுபிடிச்சி ரெண்டையும் டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா எத்தனை ஸ்வீட் பாக்ஸஸ் வந்து அதுக்குள்ளே வைக்க முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கதை நம்ம எழுதிக்கிறலாம். ஸோ here என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, here dimensions of first sweet பாக்ஸுக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? So dimensions of sweet box are length எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதுக்கு 22 சென்டிமீட்டர், பிரெத்து வந்து 18 சென்டிமீட்டர், அதே மாதிரியே ஹைட்டு வந்து 10 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. எல்லாமே சென்டிமீட்டரில் தான் இருக்குது. ஸோ ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வேல்யூம் கண்டுபிடிச்சிடலாம். So volume of sweet box அப்படின்னு எழுதிக்கோங்க. ஃபார்முலா என்ன நமக்கு, V is equal to L into B into H. ஓகேவா? ஸோ இதோட வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 22 into 18 into 10. ஓகேவா? இதை மூணையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஆன்சர் வருதுன்னா, இப்போ நம்ம ரெண்டுமே டிவைட் பண்ண போகிறோம். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ண வேணாம், இப்படியே வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம இந்த கார்ட்போர்டோடைய பாக்ஸ் இருக்குல்ல, அதோடைய வேல்யூமும் கண்டுபிடிச்சி ரெண்டையும் டிவைட் பண்ண முடியல, அப்போ சேம் நம்பர் வந்துச்சுன்னா நமக்கு கேன்சல் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால நான் அதை அப்படியே வச்சுக்கிறேன். மல்டிப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஸோ பிரச்சனை இல்லை. ஓகேவா? அடுத்து டைமென்ஷன் ஆஃப் the அந்த காட்டன் பாக்ஸ் நம்ம எழுதிக்கலாம். அதுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, எல்லோடைய வேல்யூ வந்து 1 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. பிரெத்து வந்து எவ்வளோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னு கேட்டால் நமக்கு 82 சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்க.
ஹைட்டை வந்து 63 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது மீட்டரில் இருக்குது, இது சென்டிமீட்டர், இது சென்டிமீட்டர். அப்போ ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கனால நம்ம இதையும் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சென்டிமீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ஆல்ரெடி தெரியும் 1 meter is equal to 100 centimeter. அப்போ இங்கே 1 மீட்டர்னு இருக்கனால நம்ம லென்த் எப்படி எடுத்துக்கலாம், 100 சென்டிமீட்டர்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இதோட வேல்யூம் எழுதிக்கலாம். ஸோ இதோடைய வேல்யூம் ஃபார்முலா என்ன, volume of cotton V equal to L into B into H. இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 100 into 18 into 88 into 63. ஓகேவா? ஸோ இதையும் நம்ம அப்படியே வச்சுக்கலாம். சென்டிமீட்டர் Cube போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு how many boxes தானே can be பேக்கடுன்னு கொஷினில் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ நான் number of boxes, the number of sweet boxes packed. Sweet பாக்ஸை தான் நம்ம கீழே போடணும், ஏன்னா ஸ்வீட் பாக்ஸோடைய வெயிட் அதிகமாக இருக்கும். ஸோ வேல்யூம் ஆஃப் ஸ்வீட் பாக்ஸை கீழே போடுங்க, மேலே வந்து அதோட காட்டனை போடுங்க. ஓகேவா? ஏன்னா எல்லா ஸ்வீட் பாக்ஸோடைய வெயிட்டை விட அந்த பாக்ஸை தனியாக நம்ம வெயிட் போட்டோம் அப்படின்னா அது கம்மியாக தான் இருக்கும். அதை உள்ளே வச்சா தான் வெயிட் அதிகமாக வரும். ஸோ இதோட வேல்யூஸ் நம்ம எழுதிடலாம். இது வந்து 100 into 88 into 63. அதே மாதிரி இதோட வேல்யூஸ் பின்னாடி என்ன எழுதணும், 22 into 18 into 10. எதனால நம்ம மல்டிப்ளை பண்ணாமல் வச்சோன்னு புரியுதா? ஏன்னா பெரிய நம்பராக வரும், டிவைட் பண்ண கஷ்டமாக இருக்கும். இப்போ இது நான் ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இங்கே ஒரு 0 ஒரு 0 கேன்சல் ஆகிடும். அதே மாதிரி இது 88ல் இருக்குது, இது 22ல் இருக்குது. ஸோ நம்ம 11th டேபிளில் போடலாம். 2 1 2 11 is 22. அதே மாதிரி 8 11 is 88. ஓகேவா? அந்த மாதிரி அடிச்சு கொடுக்குறதுக்காக தான் நம்ம அங்கே பண்ணலை. ஓகேவா? அடுத்து 2 கேன்சல் பண்ணுங்கள். 1 2 is 2, 4 2 are 18 அப்படின்னு கிடச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த 18ஐயும் 4ஐயும் 2ஆல் போடலாமா? 2 2 are 4. அதே மாதிரி 9 2 are 18 அப்படின்னு கிடச்சிரும். ஸோ 9ஐயும் 63ஐயும் டிவைட் பண்ணலாம். 3 3 are 9, 2 3 is 6, 1 3 is 3. மறுபடியும் இந்த 3ஐயும் 27 அடிக்கலாம். 3 1 is 3, 7 3 are 21. அப்போ மேலே என்னென்ன இருக்குது? இந்த 10 பேலன்ஸ் இருக்குது. அதே மாதிரியே இங்கே 2 இருக்குது, இங்கே 7 இருக்குது. ஓகேவா? ஸோ 2 into 7. So இது எவ்வளோ வரும்? 20 into 7 அப்படின்னா 140. அப்போ 140 நமக்கு பாக்ஸஸ், 140 பாக்ஸஸ் தான் வந்து நமக்கு தேவைப்படும். ஓகேவா? இதுதான் இதோட ஆன்சர். இந்த கொஷின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது கன்ஃபார்மாக எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதை நல்லா பார்த்துட்டு போங்க. ஓகேவா? So the dimension of a sweet பாக்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கார்ட்போர்டு பாக்ஸ் வந்து டைமென்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்படி கொடுத்தாலே இதுக்கும் இதுக்கும் என்ன கண்டுபிடிக்கணும்? வேல்யூம் கண்டுபிடிச்சிட்டு கீழே ஸ்வீட் பாக்ஸோடதையும் மேலே என்ன போடணும்? மேலே அந்த காட்டன் பாக்ஸோடைய வேல்யூமையும் போடணும். இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது இங்கே மீட்டரில் இருக்கும், இங்கே சென்டிமீட்டரில் இருக்கும். ஸோ 1 மீட்டர் ஈக்குவல் 100 சென்டிமீட்டர்னால இதை 100க்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிவைட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த நெக்ஸ்ட் சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.